பட்டு பாவாடைக்கும் இப்படி கட்டு வரணும்.
ஆ
ஜாமத்தியோட இல்லை செய்தி நான் தான் பட்டுப்பாடு சட்டை வச்சு கொடுப்பேன்.
ஓ இப்படி தெரியுது, இப்படி போங்க. இதான் வந்துட்டு காலத்து பேட்டர்ன் பாருங்க, இப்படி போகிற லெவலில் இருக்குன்னு. அனைவருக்கும் வணக்கம்.
நான் பிஸியா நான் பிஸியா
நான் மிதுஷன். இன்றைய நாங்கள் எங்கே ஒன்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்துட்டு எங்கள் வீட்டு அரை இருக்கிறோம்.
அரைக்க இருக்கிறோம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் வந்துட்டு அம்மா ஏதோ வந்து செய்ய போகிறோன்னு சொல்லுவா.
ஒன்றும் செய்யல, தைக்க போகிறோம்.
அப்போ அதை நான் என்ன செய்ய போறீங்க?
என்ன செய்ய போகிறோன்னு சொன்னது பதியா
ஓ, அம்மா வந்துட்டு இப்போ வீட்டை தைக்க போகிறாவாம். அதுவும் வந்துட்டு இந்த வித்தியாசமாக இவ்வளோ நாளாக போட்ட உடுப்பு இருக்க வந்துட்டு இந்த வித்தியாசமான ஒரு சட்டை தான் தைச்சு போட போறீங்க. நம்ம என்ன சட்டை தைக்க போறீங்க?
பட்டுப்பாடு சட்டை.
அம்மா சொல்லியிருந்தோம் அப்படி காலமே பட்டு பாவாடை சட்டை வந்து தைக்க போகிறேன்டா, அதை வந்துட்டு ஒரு வீடியோ எடுத்து போடுவோம். ஏன்னு சொன்னால் வெட்டுறதை போடல, தைக்கிறத பண்ண காட்டுறோம்.
ஆனால் வெட்டுறதை போடல.
இன்னும் ஒரு நாளைக்கு நாங்கள் வந்துட்டு வெட்டுறதை பார்ப்போம்.
மற்ற பிள்ளை தைக்க இதே மாதிரி
ஆமாம், ஏன்னு சொன்னால் நிறைய நாளாக வந்துட்டு நாங்கள் சட்டை வெட்டுற வீடியோ தைக்கிற வீடியோ போடுறோம் இல்லை. அப்போ இன்றைக்கு வந்துட்டு அவன் வெட்டி கொண்டு இருக்க அம்மா சொன்னோம் சரி எடுத்து போடுவோம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நிறைய பேர் வந்து பிடிக்க மாட்டேன்.
அது உடன் அவசர ஆர்டர்
அப்போ அம்மா வந்துட்டு இந்த ஆர்டர் வந்தது, அதனால வந்துட்டு அம்மா வந்து தைக்க போகிறோம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு இந்த பட்டுப்பாவாடை சட்டை எப்படி தைக்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். எத்தனை வயசு பிள்ளைங்கம்மா?
தைச்சு உங்களுக்கு மாடலை காட்டுறேன் பாருங்க. 9
9 வயசு பிள்ளைக்கு தான் வந்துட்டு தைக்க போகிறோம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே வந்து உங்களுக்கு சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் போறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்.
நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ நாங்கள் வந்துட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்துட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்க. அப்போ தான் பிள்ளைங்கும் தைக்கிறவங்க வந்துட்டு பார்த்தா என்ன எல்லாமே நம்ம என் அம்மா வந்து பழக்கம் தான். இப்போ நீங்கள் அம்மா அப்போ பழகலாம்.
என்ன பார்த்து பழகலாம், நானும் பழக்கம் தான், நீங்களும் பார்த்து பழகணும்.
ஓ ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு எப்படி தைக்கணும்னு சொல்லி பார்க்கலாம்.
உண்மையாக
ஓகே அம்மா, இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறீங்க?
இது பின்பக்கத்தை தைப்போம்.
அது கழுத்து.
சட்டை ஓ கழுத்தை தைச்சி திருப்பி போட்டால் முன்பக்கம் தைக்கப்படும்.
ஆ அம்மா, இதை தைக்கிறாங்க எவ்வளோ அம்மா எடுக்கிற நீங்கள்?
முன்பக்கம்
ஆமாம் அது ஆமாம், இது தைக்கிறாங்க எவ்வளோ அந்த பட்டு பாவாடை சட்டை?
இது தைக்கிறதுக்கு நான் இதுக்கு இந்த பட்டு பாட்டு சட்டை பாவாடை இருக்குல்ல, அதுக்கெல்லாம் கட்டெல்லாம் வச்சாம்.
ஆ ம்
அப்போ நான் அதுக்கு எவ்வளோ அடுப்பு பண்ணி யோசிக்கிறேன்.
அது எவ்வளோ எடுக்க நீ?
1000 ரூபா எடுப்பேன்.
1000. இதுக்கு தான் கூட இல்லை சாரி ப்ளவுஸுக்கோ
சாரி ப்ளவுஸுக்கு நான் பட்டேன் கூட இந்த பட்டு பாட்டு சட்டைக்கு.
பட்டம் கூட. இது என்ன தேவைக்காக தைக்கணும்?
இது அந்த புள்ள பாட்டு போட்டுக்கலாம்.
ஆ, பாட்டு பாட்டு
இப்போ கொஞ்சம் குறைச்சி தான் எடுப்பேன்.
அம்மாவுக்கு திடீரென வந்த ஓடர் என்ன?
என்ன
ம் இப்போ என்ன செய்யுங்கன்னு சொல்லி சொல்லி காய்ச்சா தான் தெரியும்.
இது பின் கழுத்து இப்படி தைச்சு இப்படி எடுத்து இதுக்கு பின்னுக்கு கட்டு வரும்.
ஓ ம் ஆ ரைட்.
இப்படி எடுத்துட்டா பின்னிடும். இப்படி லைனிங் அடிச்சுட்டு ஓப்பன் விடணும்.
ஆ
லைனிங் அடிச்சுட்டு தாம்பட்ட அப்புறம்.
நீண்ட காலங்கள் இப்போ தைக்கிறீங்களோ?
ஏன் நான் ஒரு வந்து தைக்கிறேன்னா வீடியோவில் கன நாள் தான் போட்டு கன நாள் கொண்டே தைப்பேன்.
இல்லை, வீடியோவில். ம்
தைச்சக்காரன்டா சொல்ல இல்லை வேணுமே.
அதுதான் யூசன் அம்மான்னு சொல்லுவாங்க.
ஏன் அப்படி சொல்லுவான்?
ஏ
ஏன் என்ற பேர் இருக்குதானே.
யூசன் அம்மான்னா தான் தெரியும்.
அப்படி எல்லாம் சொல்றேன். இது பின்கழுத்து.
நல்ல காலம் பழகினேன் தானே தைக்கிறாங்க. இல்லாட்டி எங்க நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க.
அதை நான் யோசிக்க கூடாது.
அதுதான் 100 ஆளுக்கு நீ இரவு வந்து மிஷின் பழுதா போயிட்டு அப்புறம் அண்ணா வந்து என்ன செஞ்சேன் அந்தவன் ஏன்டா அந்த சட்டியில் சுத்த மாட்டேன் என்ன
இது மூஞ்சி கொஞ்சம் வில குறைவு.
மிஷினுக்கு வயசு போய் கொண்டிருக்கேன் நம்ம.
கொஞ்சம்
அதை பார்ப்பேன். ம் ஓகே.
காட்டுறேன், பேட்டர்ன் காட்டுறேன், அடிச்சுட்டு காட்டுறேன்னு.
ம்
இங்கே லெமன் பேட்டர்ன்
ஆ
இப்போ வச்சு காட்டுறேன்.
இது காலத்து பின் காலத்து.
இது முன்னுக்கு முன்னுக்குண்டா, இது இங்கே வரும், இது இங்கே வரும்.
ஆ
இந்த தைச்சிட்டு காட்டுறேன்.
ஓகே.
முடியுதுவா?
இப்போ என்ன தைக்கிறீங்க சொல்லுங்க.
இது இந்த முன்னுக்கு வைக்கிற பேட்டர்ன்.
இந்த பொண்ணு தைக்க.
அவ பேட்டர்ன் நான் கொஞ்சம் வச்சு தரட்டுமா?
ஆ
பெரிய லேஸ் வேண்டி தந்தவா.
ஆ
அப்போ வேற தைச்சிட்டு காட்டுறேன் என்ன வடிவன்னு சொல்லி.
ம்
இனி யாரை கண்டாலும் கேட்டா பட்டு பாட சட்டை வச்சு
பட்டுப்பாடு சட்டைக்குன்னு இங்கே போகிறது இல்லை.
கோயிலுக்கு போகலாம், கல்யாணம் போட்டு சாமந்தியை விட்டு போகலாம்.
சின்ன பிள்ளையெல்லாம் தைக்கிறது, சின்ன பிள்ளையில தான் தைக்கிறது.
இதே அந்த வரக்குது
ஆ
மிஷின் பிள்ளை.
இந்த பேட்டர்ன் எங்கள் பாப்போம் தைக்க. என்ன செய்கிறீங்கம்மா?
இந்த பேட்டர்னை தைச்சி வச்சுட்டு தான் லைனிங்கு திருப்போகணும்.
எத்தனை மணி நேரம் ஆகும்?
அது சொல்ல மிஷின் அறுக்குது
சரி, நாளைக்கு ஹோம் உங்களுக்கு.
போலாம் கிடக்குற.
ம்
நானும் மரம் மிஷின் மரம்.
சரி, பாப்போம் பேட்டனே.
இதே அடிச்சுட்டு காட்டுறேன்.
அதே
இதே அடிச்சுட்டு காட்டுறேன். ஐயோ மறுபடியும் இது லேஸ் எல்லாம் வரும்.
பாப்போம். ஆமாம், பேட்டனை பாருங்க, எப்படி வேற போகுது, எப்படி வேற போகுது பேட்டன்?
காட்டுறேன் பாரு. இங்கே பேர் இப்படியும் வச்சு அடிச்சுட்டு லைனிங்கு கொடுக்கணும்.
இங்கே பாரு. பார்த்துட்டு. ம் ஆ
நானும் மண்டு வைக்கப்படும்
யாருக்கு?
தம்பி.
தம்பியா? தம்பி வளர்க்குறது நல்லா தான் இருக்கும் பட்டு சட்டையோட. மிஷின் ஊசி அறுத்து கொண்டு இருக்கேன். நம்ம மிஷின்லேயே வந்து பிள்ளை இந்த காலத்து பேட்டனை கோல்ட் கலர் பேட்டனை நம்ம
கழுத்து வா வடிவே இருக்கும். நான் தான் வெட்டி வச்சேன். நான் அந்த சாரியிலேயே வெட்டி, அந்த சாரியிலேயே வெட்டி.
என்னது சாரி இல்லையா? ஆமாம், சாரிலாம் நான் கூட தைக்கிறேன்.
இது சாரியடா,
இல்லை இல்லை, இந்த பாவாடை தைக்கிறேன்டாலே சாரிலாம் நான் தைக்கிறது.
என் துணி எடுத்து தைக்கலாம் தானே.
ஆ, அப்போ நம்ம வித்தியாசமாக சாரியில் தைக்கிறீங்க அப்படியே.
நான் சாரியில் தைக்கிறேன். துணியை தாரம் தானேடா.
அம்மாவிற்கு திடீரென்று வந்த ஓடர் சாரியில் பட்டு பாவாடை துணியில் தட்டி தர சொல்லி.
இனிமேல் வந்தால் தான் எனக்கு கொஞ்சம்
ஆமாம், அப்படி தூக்கி காட்டுங்கம்மா டிசைனோடக்கா.
இதுக்கு மீது
கழுத்துக்கிட்ட வைங்க அப்படியே. இங்கே பாருங்க, நல்லா கிடக்கா.
சின்ன பிள்ளைண்டே நான் போச்சு பார்க்க போகிறேன். நான் நல்லா இருக்கேன்.
சரி, அடுத்து என்ன செய்ய போறீங்க?
லேஸ் எல்லாம் வச்சு கட்டெல்லாம் வச்சுட்டு காட்டுறேன் பார்.
ஆ Swiss.
Swiss இல் இருக்கிற அந்த மகளுக்கு ஜாமத்தியோட இல்லை செய்தி.
ம் ஓ,
நான் தான் பட்டு பாடு சட்டை வச்சு கொடுக்குறேன்.
தச்சு கொடுத்து விட போகிறீங்களே? சரிங்க.
தண்ணி வாக்கைக்கு
ஆ
அனுப்பிவிடுவோம் என்ன?
ஓ, இங்கே பாருங்க, நல்ல வடிவம் நாங்கள் தச்சு எடுத்துகிட்டு பார்ப்போமே. நீங்கள் வைங்கோ.
லேச வெட்டும் இந்த லேசு.
மினுங்கு தெரியுமோ இந்த கலர் தான்.
என்னது நல்லா இருக்கும்.
எனக்கு தச்சு விட்டா உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குமாம்மா. நானும் பழகினா கொஞ்சம் நிற்கிற டைமில் செஞ்சிடுவேன்.
வேண்டாம்,
ஏனம்மா
எனக்கு பழகவும் வேண்டாம், நீங்கள் ஆக்கின தரவும் வேண்டாம்.
அம்மா இது என்ன மாய்க்கணும் உங்களுக்கு ரிலாக்ஸ் அம்மா.
ரிலாக்ஸ் எனக்கு வேணும்.
என்னமோ மிஷின் எடுத்து தான் நான் தச்சு தருவேன்.
பார்க்குற வேலையை முதல் ஒழுங்கு பார்க்க.
ஓகே அம்மா.
இங்கே
பாப்பா வா, வடிவா கிடக்குன்னு தங்கத்தில் செயின் செஞ்ச ஓட மாதிரி கிடக்கு.
நல்லா இருக்குங்களா அந்த பட்டாக்கு?
அதுதான் கட்டிங். இதேமாதிரி ஃபுல்லாக வைப்போமே நம்ம அப்படி.
சுத்தர் என்ன வைக்கத்தான் வேணும்.
வச்சுட்டு பார்ப்போம், வச்சுட்டு பார்ப்போமே.
ம் பிளேட் பிடிச்சு போட்டு கையேத்தக்க காட்டுறேன்.
ம்
இங்கே
ஏற்கனவே பிடிச்ச ப்ளீட் ஒன்று நடக்குல்ல இங்கே இது கையுக்கு பிடிச்ச ப்ளீட்டை பாருங்க, பிடிக்க நல்லா இருக்கானே.
இங்கே
இதுக்கும் ப்ளீட் பிடிக்கிறீங்களே, எப்போ ஏற்ற போகிறீங்க?
பேத்தப்படும்.
ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு இந்த ப்ளீட் பிடிச்சிட்டு என்ன மேம் ஒவ்வொரு ஒரு கணக்கு கணக்கு அப்படி கைக்கு அளவாக பிடிச்சி பிடிச்சி எடுக்கிறேன் அப்படி தானே? என்ன காட்டுங்க பாப்போம். இங்கே பாருங்க, அளவளவா கையின்ற அளவுக்கு சுருக்கி திருப்பி பிடிக்கிறோங்க.
இங்கே
ஓகே, நாங்கள் இந்த ப்ளீட்டையும் பிடிச்சிட்டு அப்படியே ஜாயின் பண்ண காட்டுவோம். நம்ம ஜாயின் பண்ணுங்க. வந்துட்டு என்ன செய்ய போகிறீங்க?
இனி இந்த சட்டியை மூட்டி இந்த கையை வச்சு இது பின்னுக்கு களத்துக்கு இதையும் வச்சு இந்த கையை மூட்டணும்.
ஓ ம் ஓ ம் பாப்போம் டிசைனு இதான் வந்துட்டு காலத்து பேட்டர்ன் பாருங்க, இப்படி போகிற லெவலில் இருக்குன்னு பாருங்க.
மூட்டி போட்டு இது கை இது நல்லா இருக்குன்னு இதுதான் கட்டுறது பின்னுக்கு லேஸ் எல்லாம் வச்சு கட்டணும்.
நல்லா தாங்கிறாங்க. ம் இன்னும் கட்டுறாங்கண்ணே.
நல்லா இருக்கு. இனிமே இதே மாதிரி இது இந்த கீழ் பாவாடை வைக்கணும்.
ம் ம்
வச்சு போட்டு இதுகளையும் ஃபுல்லாக மூட்டிட்டு நாளைக்கு ஒரு வீடியோவில் மிச்சத்தை பார்ப்போம்.
ம் மிச்சத்தை நாளை பார்ப்போமே நம்ம. இப்போ வந்துட்டு இவ்வளோத்தையும் நம்ம வந்துட்டு நாங்கள் காட்டிக்க வேண்டாம், டைம் ஆகிட்டு என்ன.
இருட்டா கிடக்கு, மிஷின் கொஞ்சம் குழப்படிக்கா கிடக்குது. மிஷினையும் பார்த்துருக்கா, பார்த்து போட்டு நாளைக்கு இந்த புல்லா இது இந்த கீழ் என்னது
ம் கீழ் பாரு பாவாடு.
பாவாடையும் போட்டு பட்டு பாவாடையும் கீழே வச்சுட்டு இதுக்கும் ஒரு பட்டன் வச்சுட்டு வச்சு கட்டுகளும் வச்சுட்டு அதே மாதிரி அதுக்கும் வைக்கணும்.
ம் ம் ம்
அந்த பட்டு பாவாடைக்கும் இப்படி கட்டு வரணும்.
ஆ
அதெல்லாத்தையும் தச்சு போட்டு நாளைக்கு நான் ஃபுல் வீடியோவா முடிச்சுக்குவோம்.
ம்
சரி, இதுதான் கை.
ஓகே, இதான் வந்து கை நல்லா கிடக்கு.
இங்கே கையுக்கெல்லாம் லேஸ் வச்சு கிடக்கு.
ஓ
இப்படி மூட்டிட்டு சுருக்கு வரும்.
ம் ஓகே, பார்ட் 2 வந்துட்டு நாளை பார்ப்போமே நம்ம.
நல்லா பாட்டுவா பார்ப்போம். இங்கே இப்படி தான் வரும் கை.
ம் இப்படி தான் வரப்போகுது. இங்கே பாருங்க,
இது கழுத்துக்கு வரும்
இங்கே கை இப்படி தான் வரப்போகுது.
பட்டுக்கு.
ஓகேம்மா, அப்புறம் இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ளுவோம். ஒரு பாய் காட்டுங்க.
பாய்.